உலகெங்கும் உள்ள தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லது சொல்வோம் எனும் நமது வலையொலி வழியாக நாள்தோறும் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களை ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகின்றோம். 12 ஆழ்வார்களுள் ஆண்டாள் ஒருவரே பெண் என்பதுடன் மனிதராக பிறந்து தெய்வமாக மாறிய அவதாரம் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்ம வினைகளை கழிப்பதற்காக பிறக்கின்ற மனிதர்களை மீட்பதற்காக வேண்டியே ஆண்டாள் அவதரித்தாள் என்பது வரலாறு. ஆண்டாள் பகவானை ஆண்டதோடு தமிழையும் ஆண்டாள். தமிழ் பாடல்களின் வழியே பக்தர்களின் மனதில் இன்றும் என்றும் நீங்காத இடத்தை பெற்று விளங்குகின்றாள். அத்தகைய சிறப்புமிக்க ஆண்டாளின் 17வது பாசுரத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாகவும் தோழியர்களை கோபிகைகளாகவும் பாவித்து பரந்தாமனின் பேரருளை பெறுவதற்காக பாவை நோன்பு மேற்கொண்ட கோதை தோழியர் எல்லோரையும் ஒரு வழியாக எழுப்பிக் கொண்டு நந்தகோபனின் மாளிகையை அடைந்தாள். ஆலயத்தில் இறைவனை தரிசிக்கச் செல்வதற்கு முன்பு துவாரபாலகர்களின் அனுமதி பெற வேண்டும் என்ற நியதியின்படி நந்தகோபனின் மாளிகை காவலர்களின் அனுமதி பெற்று மாளிகைக்குள் சென்றாள். அந்த மாளிகை மிகவும் விசாலமான மாளிகை. பல கட்டுக்களை கொண்ட அந்த மாளிகையில்தான் கண்ணன் தன் அண்ணன் பலராமனுடன் சயனித்திருக்கின்றான். அவனிடம் செல்வதற்கு முன்பு கோதை மேலும் இருவரின் அனுமதியை பெற வேண்டி இருக்கிறது. அவர்கள்தான் நந்தகோபனும் யசோதையும். அடுத்தடுத்த கட்டுக்களில் சயனித்திருக்கும் அவர்களை எழுப்பியபடியே கோதை கண்ணனின் அறைக்குச் செல்கின்றாள். நந்தகோபன், யசோதை, கண்ணன், பலராமன் என்று ஒவ்வொருவராக அவள் எழுப்பிச் செல்லும் அழகே அழகு இந்த பாசுரத்தில். இதோ ஆண்டாள் அருளிச் செய்த 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். 17வது பாசுரத்திற்கான விளக்கத்தை பார்ப்போம். ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவையும் பிறர் திருப்திப்படுத்தும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் பள்ளி எழ வேண்டும். கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீயும் எழ வேண்டும்.
அடுத்து அவள் கண்ணனை எப்படி எழுப்புகிறாள் தெரியுமா? மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீர் கீழே விழும் முன்பாக ஏழுலகத்தையும் தாண்டி வளர்ந்து எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்த ஓங்கி உலகளந்த கோமகனே, தேவதேவனே என்று கண்ணனை எழுப்புகின்றாள். அதோடு மட்டும் நிற்கவில்லை அவள். ராம அவதாரத்தின் லக்ஷ்மணனே இந்த பிறவியில் கண்ணனுக்கு அண்ணனாக பலராமனாக பிறந்திருப்பதால் கண்ணன் அவனிடம் பவ்யம் காட்டுகின்றான். அதனால் பலராமனை கட்டி அணைத்து தூங்குகிறானாம். இப்படி இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து தூங்கும் அழகை அனுபவித்து ஆச்சரியப்பட்டு மகிழ்கிறார்கள் கோபியர்கள் இந்த பாடலின் வழியே. மேலும் திருப்பாவையின் 3 பாசுரங்களிலும் வாமன அவதாரத்தை ஆண்டாள் சிறப்பித்து பாடியிருக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று 3வது பாடலிலும், ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே என்று இந்த 17வது பாடலிலும், அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று 24வது பாடலிலும் பாடுகிறாள். அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் மகாபலி இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து மகாபலியை ஆட்கொண்டார். இம்மார்கழி மாதத்தில் நாமும் இறைவனின் புகழ்பாடும் திருப்பாவையை வாயார பாடி வந்தால் தான் என்ற கர்வம் தானடங்கி பரந்தாமன் நம்மை ஆட்கொள்வார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. நன்றி, வணக்கம்.